எடப்பாடியார் சொன்ன பதில் திமுகவுக்கா இல்ல பாஜகவுக்கா? பொதுக்குழு கூட்டத்துல EPS அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. 2021 தேர்தல் அப்ப அதிமுக, பாஜக, பாமகன்னு எல்லா கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணியா சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றாங்க. அப்ப அந்த தேர்தல் அப்ப படு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா 2024 மக்களவை தேர்தல் அப்ப பாஜக தனியா அதிமுக தனியா போட்டிடுறாங்க. அந்த தேர்தலையும் ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காம தோல்வி அடைகிறாங்க. அதனால எப்படியாவது 2026 தேர்தலை ஜெயிக்கணும்னு ரெண்டு கட்சிகளும் ரொம்பவே தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த கூட்டணியும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த கூட்டணி அமையறதுக்கு வேற ஒரு காரணங்களும் அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, EPS உடைய மகன் மிதுன் அவங்களுடைய மனைவியோட அக்கா மாமனார் வந்து ஒரு பெரிய கான்ட்ராக்டர். அவர் மேல இடி ரைடும் ஐடி ரைடும் போகுது. அந்த ரைடு மூலமா அவர்கிட்ட 650 கோடி கருப்பு பணம் டிரான்சாக்சன் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேல வைக்கப்படுது. இது எப்ப வெளி வருது அப்படின்னா, பிப்ரவரி அப்ப 2025 அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்களும் இன்னும் சில முக்கியமான அதிமுக புள்ளிகள் வந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அந்த சமயத்துல amit shah இந்த ஃபைல EPS கிட்ட காட்டுறதா ஒரு பேச்சு எடுபடுது. அதுக்கப்புறமா தான் அதிமுக பாஜக கூட்டணி அமையுது. இதற்கு நடுவுலதான் அண்ணாமலை அவர்களுக்கும் அதிமுகவுல நிறைய நிர்வாகிகளுக்கும் நிறைய மோதல் ஏற்பட்டிருக்கு. அண்ணாமலை அவர்கள் அதிமுகவும் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சதுனால அண்ணாமலை தலைமையில இருந்தா அதிமுக பாஜக கூட்டணி வராது அப்படின்றதுக்காக தான் பாஜக தலைமை மாற்றப்பட்டது அப்படின்னு பேசப்படுது. அதனாலதான் தமிழ்நாட்டுல பாஜக தலைவரா நயினார் நாகேந்தர் பொறுப்பேற்றாரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. கூட்டணி அமைந்த நேரத்திலிருந்து amit shah என்ன பேசிக்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த கூட்டணி ஆட்சின்னு பேசுறதே அதிமுக இருக்கிற முக்கிய நிர்வாகிகளுக்கு பிடிக்கல அப்படின்னு பேசப்படுது. இப்ப நடந்த மாநாடுலயும் NDA கூட்டணி தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தான் amit shah அவர்கள் பேசியிருந்தாரு. அதே மாதிரி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ் நாளிதழ்ல பேட்டி கொடுத்த amit shah அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி அமையும், அதுல அதிமுகவை சேர்ந்தவங்க முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல கூட amit shah EPS பேரை சொல்லாதது அதிமுக வட்டாரத்துல பெரும் வருத்தத்தையும் வேதனையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இதுக்கு ஏன் EPS அவர்கள் பதில் கொடுக்கல அப்படின்னு எதிர்கட்சியினர் எல்லாம் EPS மேல விமர்சனங்களை வச்சாங்க. புதுச்சேரியில NR காங்கிரஸோட பாஜக கூட்டணி அமைக்கிறாங்க. அதுல ஜெயிச்ச பிறகு புதுச்சேரியுடைய உள்துறை அமைச்சராகவும் சபாநாயகராகவும் பாஜகவை சேர்ந்தவங்க தான் போஸ்டிங்க்கு வராங்க. அதே ஃபார்முலாவை தான் பாஜக தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்த பாக்குறாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் பதிலே சொல்லாத EPS அவர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்துல ரொம்ப ஆவேசமா பொங்கி எழுந்திருக்காரு. அவர் அப்படி இதுல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க கபலீகரம்ன்றது என்ன அர்த்தம்னா, எந்த கட்சியாலும் எங்க கட்சியை வீழ்த்த முடியாது, முழுங்க முடியாது அப்படின்ற ஒரு அர்த்தத்துலதான் இதை பார்க்கப்படுது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு தொண்டர்களுடைய உடம்புலயும் அதிமுக ரத்தம் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. நாங்க எதுக்காக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னா, திமுகவை ஆட்சியை விட்டு விரட்டணும், அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் மறைந்த அப்ப கருணாநிதியாலையும் ஜெயலலிதா அம்மையார் மறைந்த அப்ப ஸ்டாலினால கூட இந்த கட்சியை வீழ்த்த முடியல. 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அது மட்டுமல்லாம வரப்போற 2026 தேர்தல்ல அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க தனி பெரும்பான்மைன்னு அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல நிறைய தொகுதிகள்ல அதிமுக போட்டியிட போகுது அப்படின்ற சொல்ற விதமாதான் தனி பெரும்பான்மைன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு EPS அவர்கள் அப்படின்னு பேசப்படுது. சரி, இது யாருக்கு சொல்ற பதில், திமுகவுக்கா பாஜகவுக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. இதுவரைக்கும் அமித்ஷாவுக்கு பதில் சொல்லாத EPS அவர்கள் இந்த பொதுக்குழு கூட்டம் மூலமா தனி பெரும்பான்மையோட நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு அமித்ஷாக்கு பதில் சொல்றாரா அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. ஏன்னா அதிமுக அதிக தொகுதிகளை போட்டியிட போகுது அப்படின்றத அமித்ஷாக்கு காட்டுற விதமா இந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் அமைந்து இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற மேலும் அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.